பெற்றோர்கள் இருக்கீங்கல்ல, பெண்களை பெற்ற பெற்றோர்கள், அவர்களுக்கு ஒரு செய்திங்க, கேட்டுக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்குன்னு யாராவது கேள்விப்பட்டு வந்து ஜாதகம் கேட்டாங்கன்னா முதல்ல உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. சரி, இதாங்க பையன், இதான் வேலை, என்ன பார்க்குறாரு, எல்லா விவரத்தையும் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணுக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, இவங்க கேட்குறாங்கம்மா நீ கட்டிக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் ஜாதகம் கொடுங்க. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்கள் ஜாதகத்தை வாங்கிட்டு போய் அதை பார்த்துட்டு அதை 200 300 செலவு பண்ணி ஒரு ஜோசியக்காரோ ரெண்டு ஜோசியக்காரோ சாமியோ எங்கே போய் பார்த்துட்டு, ஆ ரைட்டுங்க, இந்த பொண்ணு நீங்கள் கட்டலாம், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதையும் அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டாந்து பொண்ணு வீட்டில் ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இல்லைங்க இப்போ கொடுக்கலங்க, அப்புறம் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வேகம் வந்துடும். அதனால் பொண்ணை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறத்த ஜாதகத்தை கொடுங்க. பொண்ணு கொடுக்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஜாதகம் கொடுக்கணும். பொண்ணு கொடுக்காம மாப்பிள்ளை வீட்டுக்கு செலவை வச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு பக்கத்துக்கு 4 பேரும் பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா அப்போதைக்கு சந்தோஷப்பட்டுட்டு சரி ரைட்டு இந்த பொண்ணு நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு மாப்பிள்ளையும் சந்தோஷப்படுவார். அப்புறம் மற்றவங்க அவங்களுடைய அண்ணன் தம்பி மாமன்க எல்லாருமே சரி இந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த பொண்ணு அமைஞ்சிடும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சரி இந்தாங்க என் பையன் ஜாதகத்தையும் பாருங்கள் அப்படின்னு கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்தையுமே 2-3 நாள் கழிச்சிட்டு ஜாதகத்தையும் பார்க்காம கழிச்சிட்டு 2-3 நாள் கழித்து இல்லைங்க நான் பொண்ணு அப்புறம் தாங்க கொடுக்க முடியும்னா அவங்களுக்கு செலவு இல்லாமல் கொஞ்சம் கோவப்படுவாங்க. அதனால் பொண்ணை கேட்டுக்கிட்டு ஜாதகம் கொடுக்குற மாதிரி இருந்தால் எல்லா விவரங்களையும் மாப்பிள்ளையுடைய எல்லா விவரங்களையும் கேட்டுக்கிட்டு ஜாதகம் கொடுக்குற மாதிரி இருந்தால், பொண்ணு கொடுக்க மாதிரி இருந்தால் ஜாதகத்தை கொடுங்க. இல்லை பொண்ணு இப்போ கொடுக்கல அப்படின்னா ஜாதகத்தை கொடுக்க வேண்டாம். ஏன்னா கொடுத்து அவங்களுக்கு செலவு வைக்க வேண்டாம். ஏன்னா காலப்போக்கில் ஜோசியத்துக்கும் செலவு பண்ணியிருக்கு, போக்குவரத்து செலவு இருக்குது. அவங்க ஒரு பக்கம் பார்க்குறத விட 4 பக்கம் போய் பார்ப்பாங்க. இந்த உள்ளூரில் பார்த்தா நம்மளை பற்றி தெரிஞ்சு போயிருமுன்னு வெளியூர்லேயும் போய் பார்ப்பாங்க. அதனால எல்லாமே கரெக்டாக பார்த்துங்க. எப்படியா இருந்தாலும் பொண்ணுக்கிட்ட ஒரு கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு கேட்குறாங்கம்மா மாப்பிள்ளை கேட்குறாங்க ஜாதகம் கொடுக்கட்டுமான்னு கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு அப்புறம் கொடுங்க. பொண்ணு கொடுக்குமா இருந்தால் கொடுங்க. ஜாதகம் 2 பேர்த்துக்கும் பொருத்தம், எல்லா பொருத்தமும் நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையை தேடி கொடுங்க. வாழ்க்கை ஓஹோன்னு ஓடட்டும், வாழ்க்கை தொடரட்டும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.